இந்தியாவில் இதுவரை தோன்றிய சீர்திருத்த தலைவர்கள் செய்ய இயலாமல் போன வேலைகளை இன்று நமது தலைவர் ev ramasamy அவர்கள் செய்து வருவதாலும், தென்னாட்டில் அவருக்கு மேலாகவும் சமமாகவும் நினைப்பதற்கு வேறொருவரும் இல்லாததாலும், அவர் பெயரை சொல்லிலும் எழுத்திலும் வழங்கும் போதெல்லாம் பெரியார் என்ற சிறப்பு பெயரையே வழங்குதல் வேண்டுமென இம்மாநாடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறது. இப்ப நம்ம தீர்மானத்தை பார்த்துட்டோம். இப்ப இந்த தீர்மானம் என்ன சொல்லுதுன்னு கவனிச்சிங்களா? பெரியார் என்கின்ற பெயர் அவருக்கு ஏற்கனவே இருக்கு. ஆனா இனிமேல் அந்த பெயரை மட்டுமே நாம பயன்படுத்தணும், அந்த பெயரால் மட்டுமே நாம் அவரை வழங்க வேண்டும். இது ஒரு பேரன்பு. பெண்கள் பெரியார் மீது காட்டிய நன்றி பெருக்குடன் கூடிய பேரன்பு.